வணக்கம். யாமிருக்க பயமே. இன்று கந்த சஷ்டி விரதம் 4ஆம் நாள் தொடங்குகிறது. காலையிலே சீக்கிரமாக எழுந்து தலை குளிச்சுட்டு பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. நேற்று வைத்த மலர்கள் எல்லாம் வாடி போயிருந்துச்சு. முதலாவதாக அந்த மலர்கள் அனைத்தையும் மாற்ற வேண்டும். பழைய தண்ணீர் இருந்துச்சுன்னா அந்த தண்ணீரை மாற்றிடுங்க. விளக்குல இருக்கிற திரிகள் அனைத்தையும் மாற்ற வேண்டும். அந்த ஊதுபத்தி சாம்பல், சாம்பிராணி சாம்பல் அத்தனையுமே சுத்தம் செய்ய வேண்டும். மறக்காம வெற்றிலை தீபம் ஏற்றினீர்கள் என்றால் அந்த வெற்றிலையை மாற்றிவிட்டு புது வெற்றிலையில் தான் இன்று தீபம் ஏற்ற வேண்டும். அப்புறம் அந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது அந்த வெற்றிலை காம்பை வந்து விளக்கில் போட்டிருப்பீங்க. அந்த காம்புகள் அனைத்தையும் நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு இன்று ஏற்றுற வெற்றிலையில் இருக்கிற காம்பில் தான் நீங்கள் வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடும் உருளைக்கிழங்கும் வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சுருக்கோம். இன்றைக்கி காலையில் பூஜையிலேயே வந்து சாப்பாடு வச்சாச்சு.
ம்.
ஏன்னா இந்த ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் வந்து மதியானம் ஒரு டைம் வந்து பூஜை பண்ணிவிட்டு காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கு மேலே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம், காட்டுங்க.
ஏன்னா ரொம்ப ஆஃபீஸ் ரொம்ப தூரத்தில் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் காக்கைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் இதை மாதிரி பண்ணுவோம். காலையிலேயே வந்து நெய்வேத்தியமாக சாப்பாடு வச்சிட்டோம் அப்படின்னா டிஃபன் பாக்ஸில் போடுறதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடை கொண்டு போய் காக்கைக்கு வச்சுட்டு அந்த டிஃபன் பாக்ஸோட சாப்பாடு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு மதியானம் நம்ம தாராளமாக எத்தனை மணிக்கு சாப்பிட்றதாலும் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எப்போதுமே இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த அமாவாசை, சஷ்டி, என்ன விரதம், எந்த விரதமாக இருந்தாலும் காலையிலேயே வந்து சாப்பாடு செஞ்சுட்டு அந்த சாப்பாடை வந்து காக்கைக்கு வச்சுட்டு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மதியானம் சாப்பிட்டுப்பாங்க எப்போதுமே. இன்றைக்கி வந்து 4ஆம் நாளுக்கு 4 மிளகு வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். நேத்தி வந்து காட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நேத்தி காட்ட முடியலன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4 மிளகு, 4 மிளகையும் சாப்பிடும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முன்னாடிலாம் வந்து இந்த மிளகு, இந்த பொங்கலில் போடுற வெண்பொங்கலில் போடுற மிளகுலாம் சாப்பிட்றதுக்கே ஒரு கடி கடிச்சிட்டாலே எனக்கு அவ்வளோ காரமாக தெரியும். ஆனால் சுத்தமாக எனக்கு இன்றைக்கி ஒன்றுமே தெரியல. ஒரு புத்துணர்வாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்னமோ ஒரு புதிதாக பிறந்த மாதிரி ஒரு உணர்வு. உண்மைதான், சஷ்டியில் வந்து விரதம் இருந்தால் நிறைய பலன்களில் வந்து நம்மளோட உடல்கள் வந்து சுத்தமாகும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அது விரதம் இருக்கிறவங்களால கண்டிப்பாக உணர முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாலை பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக 6 மணிக்கு நான் விளக்கேற்றுறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் இந்த ஊதுபத்தி அப்புறம் அந்த சாம்பிராணி சாம்பல் இதை அனைத்தையும் சுத்தம் செய்து விட்டு, சரிங்களா, மலர் ரொம்ப வாடி இருந்துச்சுன்னா அந்த மலர்களை அகற்றிட்டு புது மலர்களை வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. மலர் ரொம்ப வாடலை அப்படின்னா அப்படியே வச்சு சாமி கும்பிடலாம். அந்த தண்ணீரை மட்டும் மாட்டிடுங்க. அப்படியே வந்து 6 மணிக்கு தீபம் ஏற்றிடுங்க. மறக்காம காலை மாலையில் மட்டுமாவது மறக்காம தீபம் ஏற்றிடுங்க. ஒரு நேரம் தான் நெய்வேத்தியம் வைக்க முடியுதா இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் தவறில்லை. உங்களால் என்ன வைக்க முடியுமோ மனசார வைங்க சாமிக்கு. கண்டிப்பாக உங்களோட முருகன் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவார். நிச்சயம் இந்த சஷ்டியில் நீங்கள் என்ன மனதார வேண்டினீர்களோ அது நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும் என்று நான் சொல்லுகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர் வந்து இந்த கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்கிறவங்க தான் கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களாம் மனசில் மனமுருகி எப்படி முருகப்பெருமானை வேண்டுகிறீர்களோ, என்ன வேண்டுதலுக்காக இந்த விரதம் இருக்கிறீர்களோ, அந்த விரதம் முடியறதுக்குள்ளே உங்களோட வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நான் மனமுருகி முருகனை வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு மாலை நெய்வேத்தியத்துக்கு கல்கண்டு தான் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொட்டுக்கல்ல, நாட்டு சர்க்கரை, இல்லை அவல், இல்லை பொரி, கல்கண்டு, பேரிச்சம்பழம், இல்லை 2 வாழைப்பழம், இல்லை ஒரு கிளாஸ் பால், இதை வச்சா கூட போதும். முருகன் மனதார ஏற்றுக்கொள்வார். கண்டிப்பாக அப்பன் முருகன் ஏற்றுக்கொள்வார்.
முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயம் முருகன் ஏற்றுக்கொள்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பாபா டேக்கர். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.